அன்புள்ள ஐயப்ப பக்தர்களே, பேரழகனுக்கு பெருவிழா வந்தடைந்தது. கோயம்புத்தூர் இடையர்பாளையத்தில் அமைந்துள்ள காந்திநகர் ஸ்ரீ ஐயப்ப சுவாமி திருக்கோயிலின் இருபதாம் ஆண்டு மண்டல பூஜை மற்றும் மார்கழி மகா உற்சவ திருவிழா December இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு ஆகிய நாட்களில் நடைபெறும் இந்த விழாவில் மகா கணபதி, சுதர்சன, தன்வந்தரி போன்ற சக்தி வாய்ந்த ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மேலும் கலச பூஜை, சங்காபிஷேகம் மற்றும் சுவாமி திருவீதி உலாவை கண்டு அருளை பெறுங்கள். இந்த மூன்று நாட்களிலும் எண்ணற்ற பக்தர்களுக்கு மகா Anadhanam வழங்கப்படுகிறது. இந்த உன்னத சேவைக்கு தங்களால் முடிந்த நிதியுதவி மற்றும் பொருளுதவியை வாரி வழங்குங்கள். மேலும் திருக்கோயிலின் முன்மண்டபம் அமைக்கும் திருப்பணி விரைவில் தொடங்க உள்ளது. இந்த மகத்தான பணி சீக்கிரம் நிறைவடைய உங்களுடைய பங்களிப்பு மிகவும் அவசியம். தாங்கள் வழங்கும் நன்கொடைகளை Gandhi Nagar Sri Sabari அன்னதான சேவா அறக்கட்டளைக்கு வழங்கி ஐயப்பனின் அருளை பெறுங்கள். சுவாமியே சரணம் Ayyappa.